லோக்சபா தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக NaamTamilarKatchi தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman ஏற்கனவே அறிவித்துவிட்டார். திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சில் இறங்கியுள்ள நிலையில் NaamTamilarKatchi வேட்பாளர்கள் பட்டியலை வேகமாக வெளியிட்டு வருகிறது. இருபது தொகுதிகளில் பெண் வேட்பாளர்களை களமிறக்கவும் முடிவு செய்துள்ளது. முந்தைய தேர்தல்களில் கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட்டு குறிப்பிட்ட சதவீத ஓட்டுகளை NaamTamilarKatchi கைப்பற்றியுள்ளது. அந்த சின்னம் பிரபலமாகி வந்த நிலையில் அதை தேர்தல் கமிஷன் கர்நாடகாவின் பாரதிய பிரஜா ஐக்கியதா என்ற கட்சிக்கு இப்போது ஒதுக்கியுள்ளது. டெல்லி, மகாராஷ்டிரா, தமிழகம், கேரளா உட்பட பதினோரு மாநிலங்களில் இந்த சின்னத்தில் போட்டியிடவும் அக்கட்சி அனுமதி பெற்றுள்ளதால் நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. வேட்பாளர்களை அறிவித்துள்ள நிலையில் சுவர் விளம்பரம், பிரச்சார போஸ்டர்களில் சின்னத்தை அச்சடிக்கலாமா வேண்டாமா என அக்கட்சி நிர்வாகிகள் குழப்பமடைந்துள்ளனர். சின்னத்தை வழங்கும்படி பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சியிடம் NaamTamilarKatchi கேட்டது. அப்படியென்றால் எங்களுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என அக்கட்சி நிபந்தனை விதித்துள்ளதாம். இதனால் சின்னத்தை கேட்டு டெல்லி ஹைகோர்ட்டில் NaamTamilarKatchi வழக்கு தொடர்ந்துள்ளது. இப்படி ஒரு கோரிக்கையை வேடிக்கையாக பார்ப்பதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கூறினார். தேர்தல் கமிஷன் கரும்பு விவசாயி சின்னத்தை வேறு கட்சிக்கு ஒதுக்கியதன் பின்னணியில் பாரதிய ஜனதா இருக்கிறது. தமிழகத்தில் பாரதிய ஜனதா கால் ஊன்ற நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி இடையூறாக இருக்கிறது. அதனால் சின்னத்தை வைத்து ஆட்டம் காட்டுகின்றனர். ஒரு கட்சி ஒரு சதவீதத்துக்கு மேல் ஓட்டு வாங்கியிருந்தால் அவர்களுக்கு விரும்பிய சின்னத்தை ஒதுக்கலாம் என்ற விதி உள்ளது. ஏழு சதவீத வாக்குகளுடன் தமிழகத்தில் மூன்றாவது இடத்தில் இருக்கும் NaamTamilarKatchi கரும்பு விவசாயி சின்னத்தை வைத்து இதுவரை ஆறு தேர்தல்களை சந்தித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறு சட்டசபை தேர்தலுக்கு தேதி அறிவித்து பத்து நாட்கள் கழித்துதான் சின்னம் ஒதுக்கினர். இப்போது தேர்தல் அறிவிப்பே வெளியிடாத நிலையில் அவசரமாக சின்னம் ஒதுக்கியுள்ளனர். எங்களிடமிருந்து சின்னத்தை எடுத்து விடலாம், எண்ணத்தை அகற்ற முடியாது. நாங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு கோர்ட்டில் பதில் சொல்லியாக வேண்டும். தேர்தல் தேதி அறிவிப்பதற்குள் வழக்கு முடிவுக்கு வர வேண்டும். பணத்தையும் அதிகாரத்தையும் வைத்து தேர்தலை சந்திக்கும் பாரதிய ஜனதா என்னை போன்ற பிள்ளையை நசுக்காமல் இருந்தால் போதும். என் வளர்ச்சியை தடுக்க என்ஐஏ வருகிறது, இடியும் ஐடியும் ஏன் வரவில்லை? முறைகேடான பணம் என்னிடம் இருந்திருந்தால் அவர்கள்தானே வந்திருக்க வேண்டும். புதிய அரசியல் சக்தி வரவே கூடாது என சதி செய்கின்றனர். அதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் எனவும் அவர் கூறினார்.